ನೈಬರು ಇರತಾ ನಾ ಎಕ್ಕರೆ ಮಂತಾ ಆಯಿಲ ವಾ ಒಪ್ಪಿ ಕಟ್ಟಕ್ಕೆ ಬಾ அவனு மாட்ட பார்த்த ஏल्ले தர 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 என்ன ड्राமா செல்ப் ராரா انا குரம் போட்னி நோப் நான் இத ராரா வரேன் எங்கே ஐடி காரே வந்துட்டா போர் மைய நான் நீன கர்ட்டா எஜ குத்து சரியாடா கம்பு ஏ ஒரு டாடி தத்தற புடுப்பு ஒரு டாடி தத்தற போட்ட கேயோ